வடக்கு சனசமூக நிலையத்தினர் ஒன்று கூடி இந்த மாலை பொழுதில் ஒரு சந்தோஷமான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற அச்சுவேலி வடக்கு சன சனசமூக நிலைய தலைவர் தோழர் ரஹீம் ராஜ் அவர்களே, யாழ் பல்கலைக்கழக மெய்யியல் விரிவுரையாளர் திரு திலீபன் அவர்களே, கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு விஜயமோகன் அவர்களே, கிராம சேவையாளர் திரு திருமதி பிரியதர்சினி அவர்களே, ஓய்வு பெற்ற ஆங்கில பாட ஆசிரியர் ஆலோ ஆசிரியர் ஆலோசகர் திருமதி செல்வரத்னம் அவர்களே, போலீஸ் பொறுப்பதிகாரி திரு பிரியந்த அவர்களே, நம்முடைய கட்சி உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபவான். இன்றைய இந்த நிகழ்ச்சியில் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு கோரிக்கைகள் உங்களுடைய சனசம நிலையத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை முன்மொழிந்தவர் விளக்கத்தோடு அதற்குரிய தேவைகள், நோக்கங்கள் தொடர்பாக தெளிவாக விளங்கப்படுத்தி இருக்கின்றார். அந்த வகையில் உங்களுடைய இந்த முன்வைக்கப்பட்ட பன்னிரண்டு கோரிக்கைகள் தொடர்பாகவும் இங்கு கிராம சேவை கிராம சேவை அலுவலர் திருமதி பிரியதர்சினி அவர்கள் இருக்கின்றார்கள். நான் அவர்களிடம் ஒரு அறிக்கை ஒன்று, இது சம்பந்தமான ஒரு அறிக்கை ஒன்றை இந்த சந்தர்ப்பத்தில் கேட்கின்றேன். ஒரு வாரத்திற்குள் அந்த அறிக்கை தருகின்ற பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், அந்த பன்னெண்டு பிரச்சனைகளிலும் அவசியமான பிரச்சனைகளை நிச்சயமாக கருத்தில் எடுத்து அது தீர்த்து கொள்ளப்படும். ஒரு மூன்று மாதம் ஐந்து மாத அவகாசம் தேவை, அதற்குள்ள தீர்த்து கொள்ளப்படும்.
இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ள இருப்பது என்ன, இது ஒரு அரசியல் தேர்தலுக்கான சந்தர்ப்பம் அல்ல. இருந்தாலும் இங்கு நான் உங்களை சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கான ஒரு தெளிவான அல்லது ஒரு சாத்தியமான ஒரு நடைமுறை சாத்தியமான ஒரு வழிகாட்டலைத்தான் நான் கடந்த காலங்களிலும் கூறி வந்திருக்கின்றேன். நிகழ்காலத்திலும் தற்போதும் நான் அதைத்தான் நான் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களிடம் கூறிக்கொள்ள கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதில் நீங்கள் இன்று பத்தொன்பது வகை பன்னெண்டு வகையான பிரச்சனைகளை முன்வைத்திருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் நியாயங்கள் இருப்பதாக என்னால் உணரக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். ஆனால் அந்த பிரச்சனைகள் தீர முடியாமல் இழுபட்டு கொண்டு போவதற்கு ஒரு சரியான அரசியல் அத்திவாரத்தை அல்லது ஒரு சரியான திசைவழி நோக்கிய ஒரு அரசியல் பயணத்தை எங்களுடைய மக்கள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு மேற்கொள்ளுகின்ற பொழுது இந்த பிரச்சனைகளை நாங்கள் இலகுவாக விரைவாக தீர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு இதில் அந்த பிரச்சனை நீங்கள் முன்வைக்க முன்வைக்க முன்வைத்து முன்வைக்காவிட்டாலும் எங்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை, தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமை பிரச்சனை எங்கு ஆரம்பிக்கலாம் என்று நான் கடந்த முப்பது வருடங்களாக சொல்லி வருகின்றேன். எது சிறந்த ஆரம்பமாக இருக்க முடியும் என்று சொல்லி கடந்த முப்பது வருடங்களாக சொல்லி வந்திருக்கின்றேன். ஆனால் அன்றைக்கு இருந்த இயக்கங்களோ அல்ல அன்றைக்கு அன்றைக்கு இருக்கின்ற இன்றைக்கும் இருக்கின்ற அரசியல் கட்சிகளோ அதை ஒரு கெடுபடி சொற்கொள்ளாது என்பது போல அல்ல செவிடன் காதில் ஊதின சங்கு போலதான் அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு மக்கள் மத்தியில் மக்களை உசுப்பேற்றுகின்ற அரசியல் கருத்துக்களை அல்லது கோஷங்களைத்தான் முன்வைத்து மக்களை ரொம்ப சிரமங்களுக்குள், அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், இடம்பெயர்வுக்குள் தள்ளிவிட்டார்கள். ஆனால் தற்போது நான் முப்பது வருஷத்துக்கு முதல் சொன்னதை இன்றைக்கு சக தமிழ் அரசியல் கட்சிகள் முணுமுணுக்கின்றார்கள். அந்த முணுமுணுப்பு கூட எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையாக இருக்கும் என்பது எனக்கு ஒரு கேள்விக்குறி. அவர்கள் இன்றைக்கு அந்த முணுமுணுக்க வலிக்கின்றதை நான் வரவேற்றாலும் அதை ஒரு கேள்விக்குறியாகத்தான் பார்க்கின்றேன். நான் அவர்களை குறை சொல்லாமல் எங்களுடைய மக்கள் ஒரு தெளிவான கருத்துக்களை பெற்று அதோடு பயணிக்கின்ற பொழுது நான் நினைக்கின்ற இந்த பிரச்சனைகளை இலகுவாக விரைவாக தீர்த்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகின்றேன். இது என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இதில் நீங்கள் சொல்லியிருக்கின்ற அந்த விளையாட்டு மைதானம் அல்லது கழிவுநீர் மழைநீர் வடிகால் திருத்தம் அமைத்தல், பொதுநோக்கு மண்டபம் இல்லாமை, வீதி அபிவிருத்தி. ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், எங்களுடைய அரசாங்கம் ரொம்ப கஷ்டமான